சார், இப்போது கானா பாலா அவர்கள் எழுதி உங்களுக்கு பிடித்த ஒரு கானா பாட்டு வேணும் ஒன்று.
ஆமாம்,
கல்லூரி காலத்திலிருந்து அந்த ஸ்டூடெண்ட்ஸ் உங்ககிட்ட முதல் முதல் எதிர்பார்க்குற அந்த ஹிட் சாங் என்ன? இது ரெண்டும் எங்களுக்கு சொல்லி ஆகணும்.
நிச்சயமாக, கண்டிப்பாக. இப்போ கல்லூரி காலம் பார்த்தீங்கன்னா, நான் சென்னை மாநில கல்லூரி கோயட் கோயட்லலாம் ஜாலியாக படிச்சிருந்தாங்க.
ஆ ஆமாம் ஆமாம், அதுதான்,
கல்லூரி காலம் பார்க்க போனீங்கன்னா நிறைய லவ் ஃபெயிலியர் கேஸ் தான் வராங்க.
அதே தான்.
ஆமாம், ஏன்னா வந்து அங்கே வந்து வேறு என்டர்டெயின்மெண்ட்டாக அதான்.
கானா பாலா அவர்களே, உங்களுக்கு இன்ஸ்பயர் பண்ண பாடல்கள் திரை உல உலகத்துக்கு சம்மந்தப்பட்டவர் யார்?
இப்போ திரையுலகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரம்ப கட்டத்தில் நான் அண்ணன் சொன்ன மாதிரி பக்தி பாடல் பாடி வந்தேன்.
ஆமாம் ஆமாம்,
இந்து, முஸ்லீம், இஸ்லாத் சாங் எல்லா சாங் பாடுவேன்.
ஓகே. ம்
அதன் பிறகு பார்த்தீங்கன்னா திரையுலகில் வந்து என்னை கவர்ந்தது வந்து சந்திரபாபுவோட சாங்ஸ் தான்.
வாவ், ஃபேண்டாஸ்டிக்.
ஆமாம், அவர் சாங்ஸ் தான்.
அதாவது ஒரு வித்தியாசமான பாடகர், நடிகர் சந்திரபாபு அவர்களுடைய பாடல்கள் எந்த எந்த பாட்டு உங்கள் மனதை கவர்ந்த பாடல்கள்?
ஆமாம் ஆமாம் ஆமாம், நிச்சயமாக. நிறைய குங்குமப்பூ கொஞ்சம் பிராவை உனக்காக, இல்லை பிறக்கும் போதே அழுகின்றான், அதான் எனக்கு புரியும்.
அது நீங்கள் பாடணும். ஆ, சூப்பர் சூப்பர்.
கானா பேட்டர்னில் இருக்கும் அது.
ஆமாம்மா.
இதெல்லாம் வந்து கல்யாணம் அதில் வந்து வேறு பேட்டர்ன். இது கானா பேட்டர்னில் நிறைய தத்துவங்களை சொல்லி கஷ்டமாக பாடியிருப்பார்.
ம்.